Idhayam wishes you a very happy new year.
கருப்பு நிற கான்வாய் வாகனங்கள் முதல்வர் ஸ்டாலினுடன் பயணிக்க தொடங்கியுள்ளன. குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர், முதல்வர்கள் பயணிக்கும் போது அவர்களுடன் பாதுகாப்புக்காக கான்வாய் என அழைக்கப்படும் இந்த வாகனங்கள் முன்னும் பின்னும் செல்லும். இந்த வாகனங்களில் பாதுகாப்பு அதிகாரிகள், உபகரணங்கள் மற்றும் ஜாமர் கருவிகள், கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். குடியரசுத் தலைவர், துணைத் தலைவருக்கு என் எஸ் ஜி அதிகாரிகள் பாதுகாப்புக்கு வருவார்கள். பிரதமருக்கு எஸ் பி ஜி பாதுகாப்பு வழங்குகிறது. முதல்வர்களை பொறுத்தவரை கோர்சல் எனப்படும் தனிப்பிரிவு காவலர்கள் பாதுகாப்பு அரணாக செயல்படுவார்கள். இந்த தனிப்பிரிவில் கூடுதல் எஸ்பிக்கள், டிஎஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர் மற்றும் பாதுகாப்பு காவலர்கள் இருப்பார்கள். இந்நிலையில் திடீரென முதல்வர் ஸ்டாலின் பாதுகாப்பு வாகனங்களின் நிறம் மாறியுள்ளது. முதல்வர் கான்வாயில் ஏற்கனவே ஆறு வெள்ளை நிற வாகனங்கள் இருந்தன. தற்போது கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கிய நவீன ஆறு கருப்பு நிற இனோவா கார்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களில் மூன்று கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளன. காரின் மேற்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த கேமராக்கள் சுற்றிலும் நிகழும் அனைத்தையும் படமாக்கும் வகையில் பொருத்தப்பட்டுள்ளது. முதல்வர் வாகனத்துடன் இந்த வாகனங்கள் செல்லும் போது பாதுகாப்பு அதிகாரிகள் காரின் கதவருகில் நின்று பயணிக்கும் வகையில் தேவையான அமைப்புகள் இந்த வாகனங்களில் உருவாக்கப்பட்டுள்ளன.